ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் கண்களுக்கு நான் தெரிகின்றேன் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை என்பது என்ன என்பதனை இப்போது நீ தெரிந்து கொள்வாய், புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, ஏதோ ஒரு புண்ணியத்தின் அடிப்படையில்தான் தெய்வங்களின் அன்பினை நீ பெற்றிருக்கின்றாய். அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முன்னோர்களுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும். என் தங்க குழந்தையே, அவர்கள் செய்த புண்ணியத்தாலேயே உனக்கு இத்தனை நன்மைகளும் கிடைக்கின்றது. என் தங்க குழந்தையே, ஆனாலும் அது சில சோதனைகளின் அடிப்படையில் மட்டுமே உனக்கு நன்மை வாய்ப்பதாக இருக்கின்றது. என் செல்ல பிள்ளையே, தெய்வம் உனக்கு உதவி செய்ய வருவதனை நீ சர்வ சாதாரணமாகவெல்லாம் நினைத்து விடாதே, நினைத்து விட்டும் விடாதே. அத்தனை சுலபமாக யாருக்கும் தெய்வத்தின் உதவி, தெய்வத்தின் கடைக்கண் பார்வை கிடைத்து விடாது. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். அதுவே நிச்சயமான உண்மையாகும். தெய்வம் உன்னை தேடி வரும்பொழுது உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உடனடியாக நடத்தி கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்தாலுமே அது நடக்காது. உன் அருகில் இருப்பவர்களினுடைய பொறாமையும் அவர்களினுடைய பார்வையும் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் கருத்தில் கொண்டு அமைதிப்படுத்தும். அது உனக்கு தெரியும் அல்லவா? தெய்வத்தின் உண்மையான அன்பினை உணர்ந்து நீயாக ஒரு அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்டு அதை உடனடியாக பெற்றுக்கொண்ட பிறகு அதை நினைத்து நீ கண்ணீர் வடித்து விடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, ஒரு நாளும் உனக்கு காவலாக இருக்கின்ற இந்த தாயானவளை நீ விளையாட்டுக்காரி என்று நீ நினைக்கக்கூடாது. இதுதான் வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படித்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்கின்றாய் என்றால் ஒருவேளை அந்த விஷயம் பின்னாளில் உனக்கு சரியில்லாமல் சென்றுவிட்டது என்றவுடன் என் குழந்தை நீ இந்த அம்மாவிடம் வந்து என்ன சொல்வாய் தெரியுமா? அம்மா, நான் தான் தவறு, உன்னிடத்தில் நான் தான் கேட்டேன், நான் தான் உன் முன்னால் கண்ணீர் சிந்தினேன், இதை வேண்டும் என்று நான் அடம் பிடித்தேன், ஆனால் நீயும் எனக்கு உடனடியாக கொடுத்து விட்டாயே, இப்பொழுது எனக்கு அது சரியாக இல்லையே, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன இப்பொழுது செய்வது? எனக்கு இந்த நேரத்தில் இந்த கஷ்டத்தில் நீ கை கொடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்றாயே என்று கண்ணீர் சிந்திவிட்டு கண்ணீர் விட்டு அழுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை. அன்று நான் செய்தது தவறாக இருந்தாலும் அதை உணர்த்தி எனக்கு நீ அதை தராமல் விட்டிருக்கலாமே. ஒரு சில நாட்கள் வேண்டுமானால் கண்ணீர் விட்டு கதறி அழுதுவிட்டு பின் அதை நான் மறந்து என் வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு சென்றிருப்பேனே என்று சொல்ல நினைப்பதும் மனம் குமுறுவதும் புரியாமல் இல்லை. என் தங்க குழந்தையே, உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் எந்த ஒரு வேண்டுதல்களையும் தெய்வத்திடம் வைக்கும் பொழுது எனக்கு இதை கொடுங்கள் என்று ஒரு நாளும் கேட்கக்கூடாது. இதை கொடுங்கள் என்று நீ ஒரு நாளும் உத்தரவிடக்கூடாது. தெய்வத்திற்கு எதை உனக்கு கொடுக்க வேண்டும், எதை உனக்கு கொடுக்கக்கூடாது என்று எனக்கு தெரியும் அல்லவா? உன் நன்மைக்காகத்தானே நான் இத்தனை நாளும் போராடி கொண்டிருக்கின்றேன். அது சரி வரும் என்றால் மட்டும் நீ செய். எனக்கு செய்து கொடுத்தாகவில்லை என்றாலும் சூழ்நிலையை வைத்து சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நடத்துவது உனக்கான மனநிறைவை கொடுக்க போகின்றது. பிரச்சனை மிகுந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்தேனே. இந்த அம்மாவினுடைய துணையோடு இனி எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்வாய். என் தங்க குழந்தையே, இத்தனை காலமும் எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்காமல் போனதும் அதை நினைத்து நீ வருந்தாதே. காரணம் எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் நடந்ததே இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளையே, இனி நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம், சந்தோஷமான விஷயங்களை நீ வரவேற்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, என்றென்றும் உன் வாழ்க்கையில் நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். எந்த நேரத்தில் எல்லாம் என் குழந்தை நீ இந்த அம்மாவினை தேடி வந்திருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பார். இக்கட்டான நேரத்தில் மட்டுமே நீ என்னை வந்து பார்க்கின்றாய். உன் கஷ்டத்தில் மட்டுமே நீ என்னை பார்க்கின்றாய். நீ உன் வாழ்க்கையில் இழந்தது எல்லாம் என் மூலமாக திரும்ப கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வழியில் உனக்கு இந்த தாயானவள் உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கு நான் காவலாக நின்று உன் பிரச்சனைகளினால் ஏற்படக்கூடிய அத்தனை ஆபத்துகளில் இருந்தும் உன்னை நான் காத்து வருகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கு தர நினைக்கின்ற மகிழ்ச்சியை எல்லாம் நீ தவற விட்டு விட்டு விடாதே. என் குழந்தையே, உனக்கு வரும் சோதனைகள் எல்லாம் என்னுடையதுதான். உன் குடும்பத்தில் சிலர் செய்யும் தவறுகளை மன்னித்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதை இல்லை என்று நான் ஒரு நாளும் நான் மறுக்கவே இல்லை. எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரும். என் குழந்தைக்கு இதுபடிதான் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்களை உன்னால் நிச்சயமாக தாண்டி வர முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா? சில நேரங்களில் அதை மறந்து எவ்வளவு கஷ்டங்கள் என்று உன்னால் அதை சொல்லிவிடவும் முடியாது. வாய்விட்டு சொல்ல முடியாத அளவிற்குத்தான் நான் உனக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கின்றது என்றால் என் குழந்தையை நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் கண்களுக்கு இந்த தாயானவள் தெரிகின்றேன் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை என்பது என்ன என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது கடவுளின் கண் பார்வையினால் என் கிடைக்கும், என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வகையில் தெய்வங்களினுடைய அன்பினை உன் முன்னோர் செய்த புண்ணியங்களினால் நீ பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னிடம் உள்ள சில குணங்கள் தெய்வத்திற்கு பிடித்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் செல்ல பிள்ளை, அம்மா நீ செல்ல பிள்ளை, தெய்வம் உனக்கு உதவி செய்ய வருவதை நீ சர்வ சாதாரணமாகவெல்லாம் நினைத்து விடாதே. அப்படி எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு, நம் அம்மா பார்த்து கொள்வாள் என்று. அத்தனை சுலபமாக யாருக்கும் தெய்வத்தின் உதவி கிடைத்து விடாது. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உடனடியாக நடத்தி கொடுத்து விட வேண்டும் என நினைக்கின்றது. ஆனாலும் உனக்கு அருகில் இருப்பவர்களின் பொறாமையும் பார்வையும் போட்டியும் என் குழந்தையை அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அமைதியோடு இருக்கின்றது. என் செல்ல குழந்தையே, தெய்வத்தின் உண்மையான அன்பினை உணர்ந்து நீயாக அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்டு உடனடியாக என் கைகளிலிருந்து பெற்றுக்கொண்ட பிறகு அதை நினைத்து நினைத்து நீ கண்ணீர் வடித்து விடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, என்னாலும் உனக்கு இந்த தாயானவள் காவலாக மட்டுமே இருக்கின்ற இந்த அம்மா விளையாட்டுக்காரி என்று நீ நினைத்து விட்டால் அது உன்னுடைய தவறு. என் குழந்தையே, இதுதான் வேண்டும், இப்படித்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து ஒரு விஷயத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக ஒருவேளை நீ கேட்ட அந்த விஷயம் பின்னாளில் உனக்கு சரியில்லாமல் சென்றுவிட்டது என்றவுடன் நீ என் குழந்தை மனம் வருந்தி இந்த அம்மாவினிடம் வந்து நீ செய்த தவறை எண்ணி வருந்தினால் என்ன நடக்கும்? உன்னை என்ன விஷயங்கள் சுற்றி வந்தாலும் அதிலிருந்து உன்னை வரும் ஆபத்துகளிலிருந்து நிச்சயமாக மனநிறைவு கிடைக்க இருக்கின்றது. என் குழந்தை என்பதற்காக இந்த நேரத்தில் உன் கைகளில் எல்லாவற்றையும் கொடுக்க மாட்டேன் என் குழந்தையே. இதுதான் உண்மையும் கூட. உனக்கு எது நல்லது எது கெட்டது எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு கடந்த பின் தான் வெற்றியை கொடுக்க வேண்டும் என் குழந்தையே. அப்படியே இந்த தாயானவளின் எண்ணம் இருக்கின்றது. இதுதான் பிரபஞ்ச விதி. அதன்படி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. வாழ்க்கையை பற்றிய தெளிவு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக நடப்பது எதுவுமே உனக்கு கடினமாக தோன்றாது. இன்னமும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே அதை அத்தனையும் என்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மட்டும் உனக்குள் நீ வளர்த்துக்கொள். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.